பாடம் தமிழ் 4, ஆனந்தம் விளையும் பூமியடி. இந்த பாட்டை பாடலாங்களா? கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. நமது இன்னல் போனதடி என்று நெஞ்சம் நெகிழ்ந்தே கும்மியடி. நமது இன்னல் போனதடி என்று நெஞ்சம் நெகிழ்ந்தே கும்மியடி. பாவலர் புகழும் பூமியடி, நம் பாரதம் என்னும் தேசமடி. பாவலர் புகழும் பூமியடி, நம் பாரதம் என்னும் தேசமடி. ஆனந்தம் விளையும் பூமியடி, புகழ் ஆரம் கொண்ட தேசமடி. ஆனந்தம் விளையும் பூமியடி, புகழ் ஆரம் கொண்ட தேசமடி. அறிவியல் சிறந்த தேசமடி, நல் அறிஞர்கள் வாழும் பூமியடி. அறிவியல் சிறந்த தேசமடி, நல் அறிஞர்கள் வாழும் பூமியடி. மலையாய் உயர்ந்த தேசமடி, பெரும் வளமும் கொண்ட பூமியடி. மலையாய் உயர்ந்த தேசமடி, பெரும் வளமும் கொண்ட பூமியடி. இந்தியா நமது தேசமடி, நீ இணைந்து ஒன்றாய் வாழ்ந்திடவே. இந்தியா நமது தேசமடி, நீ இணைந்து ஒன்றாய் வாழ்ந்திடவே. மண்ணை தாயாய் போற்றிடடி, உன் கண்ணை போல காத்திடடி. மண்ணை தாயாய் போற்றிடடி, உன் கண்ணை போல காத்திடடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. நமது இன்னல் போனதடி என்று நெஞ்சம் நெகிழ்ந்தே கும்மியடி.